Namakkal மாவட்டம் பள்ளிப்பாளையத்தில் பேருந்து நிறுத்தத்தில் நிற்காமல் சென்ற தனியார் பேருந்துகளை பொதுமக்கள் சிறை பிடித்ததால் பரபரப்பு ஏற்பட்டது.
ஈரோட்டிலிருந்து திருச்செங்கோடு நாமக்கல் செல்லும் தனியார் பேருந்துகள் எஸ் பி பி காலனி பேருந்து நிறுத்த பகுதியில் நின்று செல்வதில்லை என புகார்கள் எழுந்துள்ளன. இதுகுறித்து போக்குவரத்து துறைக்கு புகார் அளித்தும் நடவடிக்கை எடுக்கப்படவில்லை என கூறப்படுகிறது. இந்த நிலையில் ஈரோட்டிலிருந்து தனியார் பேருந்து ஒன்று திருச்செங்கோடு நோக்கி சென்றபோது எஸ் பி பி காலனி பேருந்து நிறுத்த பகுதியில் நிற்காமல் சென்றுள்ளது. இதனால் ஆத்திரமடைந்த பொதுமக்கள் தனியார் பேருந்துகளை சிறைப்பிடித்ததால் பரபரப்பு ஏற்பட்டது.
எங்க ஆட்சி பேரை கெடுக்கிறதுக்கு இந்த வேலையை பண்றீங்களா? என்ன அப்புறம் என்ன அப்புறம் ஏன் நிறுத்த மாட்டேங்கிறீங்க? மகளிருக்கான இலவச பேருந்து கவர்மெண்ட்ல கொடுக்குறோம். போகும்போது எதுக்கு ஏத்திட்டு போறீங்க?
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.